கள் எனது உணவு, கள் எமது உரிமை. மாநாட்டு தீர்மானம். கள் ஒரு உணவுப் பொருள் மட்டுமே. நாங்கள் மதுபானம் அல்லது போதைப் பொருள் தொடர்பான எந்த ஒரு பணியிலும் ஈடுபடுவதில்லை. எனவே தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் 1937 எங்களுக்கு பொருந்தாது எனவும் நாங்கள் அச்சட்டத்தை புறக்கணிக்கிறோம், பிரகடன அறிவிப்பு செய்கிறோம். தீர்மானம் 2. தமிழக அரசு கள் பற்றிய வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். தீர்மானம் எண் 3. டிஎன்பி ஆக்ட் 1937 பிரிவு 41A பிரிவின் கீழ் உரிய விசாரணையின்றி தமிழகம் எங்கும் பனையேறிகள் மீதான போலி விஷக்கல் வழக்குகள், விஷ சாராய வழக்குகள் பதிவு செய்வதை உடனே கைவிட வேண்டும். மக்கள் நலன் கருதி மாநாட்டு தீர்மானம் 4. மக்கள் நலன் கருதி கள் விற்பனையின் லஞ்சத்தையும் அதன் காரணமாக ஏற்படும் பொருளாதார இழப்பையும் ஈடுகட்ட சிலர் கலப்படம் செய்வதை தமிழக அரசு தடுக்க வேண்டும். கல்லை டிஎன்பி ஆக்ட் 1937 மதுவிலக்கு சட்டத்தில் இருந்து நீக்கி உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் கீழ் கொண்டு வர வேண்டும். நன்றி.